கருணாநிதி குடும்பத்துல பிரச்சனை வெடிக்குது. ஸ்டாலின் சொல்லிட்டான் திட்டவட்டமா, குஷ்புவை நான் சித்தின்னு கூப்பிடவே முடியாதுங்கிறான். கருணாநிதி பதினைஞ்சு நாள் அறிவாலயத்துக்கே வரலாம். வரலாற்றுல இப்படி அறிவாலயத்துக்கு வராமலே இருந்ததில்லை. வேதனையில இருக்கான். பறந்து போனாளே, பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, என்னை மறந்து போனாளேன்னு சோக கீதம் பாடிட்டு இருக்கான். அவள் வருவாளா, அவள் வருவாளா, உடைந்து போன இதயத்தை ஒட்ட வைக்க அவள் மீண்டு வருவாளா? சுந்தரசி சொல்லிட்டான், நானே கூட்டிட்டு வரேன்ட்டான் அவன். அவன் பெரிய தியாகி. என்னடா ஸ்டாலின் சொல்லிட்டான், என் நான் சித்தின்னு கூப்பிடவே முடியாது. அப்பாவுக்கு அவங்க மேல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கு இருக்குங்கிறான் அவன். இப்படி யாராவோட கட்சி கெட்டு குட்டிச்சுவராவும்? அண்ணா சொன்னாரு, அண்ணா தம்பிமார்கள் நெய்வேலியில இருந்தா உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு அண்ணா சொன்னாரு, தம்பி வாழ இருந்த மன்னவர்கள் வளைக்கை விரலியரின் தாழி ஏந்தியதற்கு வரலாறு உண்டு தம்பின்னாரு அண்ணா. அண்ணா கல்லறை குயிலாகி போன அண்ணா, காவியமாகி போன அண்ணா, வாழ மன்னவர்கள் வளைக்கை விரலியரின் தாழி ஏந்தியதற்கு வரலாறு உண்டு தம்பின்னு சொன்னி. உன் தம்பி ஒரு வளைக்கை விரலியரின் தாழேந்தி கிடக்கிறான். தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. நிலைமை உச்சக்கட்டம். அவ படிக்கிறது மாதிரி இல்லை, பேட்டி கொடுக்கப்படாதுங்கிறான். அவ இந்தியா டுடேக்கு கொடுக்கறா, இந்தியா டுடேக்கு கொடுக்கறா. திமுக காரன் ஸ்டாலினுக்கு இது தெரியாது, ஏன்னா அவன் தினத்தந்தியே படிக்காதவன். இந்தியா டுடேக்கு பேட்டி, குமுதத்துக்கு பேட்டி, பேட்டி வந்து கொண்டிருக்கிறது. நான் துணிச்சல் உள்ளவள், நான் போராடுவேன், நான் டெல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறவேங்கிறா. ஆமா, எதுக்கு போனா? அவ சொல்றா தமிழ்நாட்டுல மேடையில என்ன சொல்றா? திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னால் ஒரு பெண் உறவு வைத்துக் கொள்ளலாங்கிறார். கல்யாணத்திற்கு காத்திருக்கிற ஒரு பெண்ணை மடியில் சுமந்து கொண்டிருக்கிற தந்தை நான், வயதுக்கு வந்த பிள்ளைகளை வீட்டில் வைத்திருக்கிற பெற்றோர்கள் நீங்கள், காலாகாலத்திற்கு ஒரு கல்யாணத்தை முடித்து ஒரு மாப்பிள்ளையின் கையில் அவளை பிடித்து கொடுத்து அந்த கடமை முடிகிறவரை மடியில நெருப்பு கட்டிட்டு இருப்பது மாதிரி துடிக்கிறவர்கள் நாம். அவ சொல்றா, கல்யாணம் ஆவதற்கு முன்னால் ஒரு பெண் உறவு வைத்துக் கொள்ளதான் இப்ப சொல்றா. சண்டாளி, இத கல்யாணம் ஆவதுக்கு முன்னாடி சொன்னியா?
இப்ப சொல்றா, என்ன நாடுது, என்ன அக்கிரமம். அவ திமுக போய் சேர்றா. அவள்கிட்ட கேக்குறாங்க, நீங்க ஏன் திமுக போனீங்கன்னு. என் கொள்கையும் அவர்கள் கொள்கை ஒண்ணுதான்.
அவரை நான் பைந்தமிழில் வாழ்த்துகிறேன். அவரை வாழ்த்துவது கூட ஒரு சுயநலம்தான். சுயநலம் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது. நாஞ்சில் சம்பத்தும் சுயநலத்தால் தான் வாழ்த்துகிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க என்று எல்லாம் வல்ல சிவபெருமானை மாணிக்க வாசகர் வாழ்த்துகிறார். மாணிக்க வாசகர் வாழ்த்தி சிவபெருமான் வாழக்கூடிய நிலையில் சிவபெருமான் இல்லை. அவர் ஏன் அவர் மாணிக்க வாசகர் வாழ்த்தினார் என்றால், சிவபெருமான் வாழ்ந்தால்தான் தான் வாழ முடியும் என்று மாணிக்க வாசகர் நம்புகிறார். ஆகவே ஸ்டாலினை நாஞ்சில் சம்பத்து வாழ்த்தித்தான் அவர் வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் வாழ வேண்டுமானால் ஸ்டாலின் வாழ வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிற காரணத்தினால் அதற்கு நாங்கள் நாங்கள் இன்றைக்கு வாழ்த்து சொல்லுகிறோம்.